பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொண்டோம் ஆகில் நமக்கு என்ன காரியங்கள் நடக்கும்? இன்னும் ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவர் அவசியமா, தேவையா? பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் எங்களால் வாழ முடியுமா? அல்லது பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் பெற்றுக்கொள்வது அவசியமா என்ற கேள்வியை நாங்கள் வைத்து பார்க்க வேண்டும். அவர் ஒரு நபர் அல்லது ஆவியா இருக்கிறாரா? ஒரு நபரா இருக்கிறாரா அல்லது ஆவியா இருக்கிறாரா? அவரிடத்தில் ஒரு பேசும் குரல் கொண்ட அவரது செயல்பாடுகள் உள்ளது என்று பார்க்கிறோம். ஆகவே இப்படிப்பட்ட மகிமையான அந்த ஆவியானவரை நாம் உள்ளத்திலே இருதயத்திலே வைத்துக் கொண்டோமானால் அவரை நம் வாழ்வில் எப்படியெல்லாம் பாதுகாப்பது? ஒரு பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய வாழ்க்கையில உள்ளுக்கு இருப்பாரா இருந்தால் அவரை பாதுகாக்கணும். ஒரு நல்ல பாதுகாப்பு எங்களுக்கு அந்த பரிசுத்த ஆவியானவர் குறித்து ஒரு பாதுகாப்பு எங்களுக்கு இருக்கணும். அப்படி இருந்தா தான் அந்த பரிசுத்த ஆவியானவரோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தொடர்ந்து நடந்து கொள்ள முடியும்.